ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம லைவ் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம லைவ்ல.
கிறுக்கச்சி பைத்தியம் என்னால.
Hello, hi, good morning. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படியே லைவ்ல. Thank you like பண்ணதுக்கு. Thank you, thank you. Hello guys, யாராச்சும் புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நம்ம லைவ்ல வந்துட்டு ஒரு லைக் போட்டு வாங்க, நம்ம சேட் பண்ணலாம்.
Thank you for second like. Already நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் தெரியும் ராமகிருஷ்ணன். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைபர் தான்னு நான் புதுசாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு சொன்னேன். நீங்கள் எந்த ஊர்? நான் கோயம்புத்தூர்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்ம லைவில் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. லாங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். லாங் வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலில். ஓகே, பார்க்குறேன். Thank you, thank you. லைவ் watch பண்ணுறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. 9 பேர் லைவில் இருக்கீங்க, 5 லைக் தான் இருக்குது. ஒரு 4 பேர் லைக் போட்டால் நல்லாயிருக்கும். அப்படியே வாங்க, சேட் பண்ணுங்கள். ஓகே, பிறகு பார்ப்போம். ஓகே, பாய் பாய். ஒர்க் பாருங்கள். Awareness மணி நோ. என்னாச்சு நோ சொல்கிறீங்க? லைக்குக்கா? அப்படியே புதுசாக நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலில் இருக்க ஷார்ட்ஸு லாங்ஸ் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் கொடுங்க. இன்னைக்கு ரெகுலராக நம்ம சேனலில் கண்டினியூவாக வீடியோ வரும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு entertainment டாக இருக்கும். சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ் கொடுத்துட்ருங்க.
அச்சே. சுப்பிரமணி சுப்பு, உங்கள் பேர் என்னங்க? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எந்த ஊர்? என் பேர் நம்ம சேனல் நேம்லேயே இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், கோயம்புத்தூர்லேருந்து தான் வீடியோ போடுறோன்னு.
ஓகேம்மா.
நான் என்ன பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. அபி அபி கிரியேட்டர்ஸ், அன்பு தங்கைக்கு அன்பு அண்ணனின் இனிய காலை வணக்கம். தங்கையே நலமா இருக்கீங்களா? தங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? 7வது லைக் போட்டேன். Thank you thank you. அப்படியே நம்ம சேனலுக்கு கொஞ்சம் விசிட் பண்ணி சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் புதிய சப்ஸ்கிரைபரை பா தங்கையே. Okay okay, thank you thank you. Yes yes, எல்லாருக்குமே இந்த நாள் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கட்டும். டைம் இருக்கையில் நம்ம சேனலுக்குள்ள videos, long videos, shorts videos கொஞ்சம் போய் பாருங்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. லக்ஷ்மணன் அன்பு சகோதரி வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நான் மதுரை பக்கம் மளிகை கடை. உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் செய்து லைக் போட்டு விட்டேன் தங்கை. நீங்கள் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் தங்கை. ஓகே ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். Okay, thank you thank you Abhi creators. Okay, இந்த நாளாக எல்லாருக்குமே ஒரு நல்ல நாளாகவே இருக்கட்டும். ஓகே, ரொம்ப ரொம்ப thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. ரெகுலராக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்கள் லைஃப் டைம் ப்ளீஸ் தங்கை.
ஹலோ ஹாய், யாராச்சும் புதுசாக நம்ம சேனல் வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை இந்த சேனல் கொடுங்க. entertainment வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. லாங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கு. அது வியூஸ் போகாமல் அப்படியே நின்றுட்டுருக்கு. கொஞ்சம் போய் பாருங்கள், நம்ம சேனல் விசிட் பண்ணி.